ஒரு கண்ணு இல்லாத குருடனை தான் கட்டுவேன்னு ஒத்த கல்ல நிக்கிறா புடிச்சுக்க இத பிக்ஸ் பண்ணிக்க பிக்ஸ் பண்ணலானே ஆனா கண்ணு இல்லாத ஒரு குருடன் வேணுமே ஐ அம் ஐ அம் பிளைண்டா ஐ அம் பிளைண்ட் டேய் என்னடா வாராய் நீ வாராய்ங்கற மாதிரி எங்க கூட்டி கொண்டு போய் தள்ள ஒண்ணு கிடைக்கிறது என்ன அவ்வளவு சுலோகமா தூண்டிலோட இப்ப வரேன் பேசாம ஏறுங்க எங்கடா காணோம் அண்ணே கொஞ்சம் திரும்பி அப்படியே ஒரு லுக் விடுங்க மூஞ்சி எங்கடா வச்சிருக்கானே எங்க சேட்டு கடையிலயா

கொஞ்சம் இயல்வா இருந்தா நல்லா இருக்கும்னே இப்போ நான் ஓவரா நடிக்கிறேன்னா டேய் உன் 퍼ஃபார்மன்ஸ் பாடுறா நான் எத்தனை நாள் நடிக்கிறேன் எனக்கு தெரியாதே கத்துற ஐயய்யோ வாங்களே ஐயய்யோ வாங்களே இன்னும் ஒருக்க சொல்லு ஐயய்யோ வாங்க ஐயய்யோ வாங்களே ஐயய்யோ ஐயோ எனக்கு இதான் வேணும் ஐயோ வாங்களே ஐயயோ வாங்களே ஐயோ ஓடி வாங்களே எங்க அண்ணன் தற்கொலை வணிக்க வராரு யாராச்சும் காப்பாத்துக்கல சர்க்கரை வணிக்க போறாரு ஓடி வாங்களே ஐயோ ஐயோ போச்சு கேட்டு அண்ணனை என்ன இதா என்ன கிண்டலா எனக்கு தான் கண்ணு தெரியாது கண்ணு உங்களுக்குமா இது என்னன்னு தெரியல எங்க போய் என்ன விட்டுருங்க என்ன தடுக்காதீங்க என் சீதா இடத்துக்கு நானும் போறேன் பூந்து விளையாடுறாரு நான் யாரு கூப்பிட்டாலும் வரமாட்டேன் உங்க குரல கேட்டா ஒரு கெஸ்டில நீங்க ரொம்ப நல்லவங்க மாதிரி அதனால தான் வந்தேன் தெரிய அதுவும் ஒரு பொண்ணு தாங்க என் காதலிங்க நாங்க ரெண்டு பேரும் உயிர் குயிரா காதலிச்சுங்க அதை சீதா வீட்டுல ஒத்துக்கலீங்க அதனால வாழ்க்கையில தான் ஒன்னா சேர முடியல சாவரியாவது ஒன்னா சேர்ந்து செத்து போயிடலான்னு நானும் சீதாவும் மழை உச்சியில இருந்து குதிச்சோம்ங்க அந்த இடத்துல சீதா செத்து போச்சுங்க நான் லபக்குன்னு ஒரு மரக்கடை பிடிச்ச எஸ்கேப் ஆயிட்டேன் புன்னகை மன்னன் படத்துல வர மாதிரியே இருக்குங்க உங்க கண்ணு எப்படி போச்சு நான் மரக்கடையில் தொங்கிட்டு இருக்கும்போது ஒரு கழுகு வந்து லபக்குன்னு கொத்திட்டு போயிடுச்சுங்க இது இன்னும் எந்த படத்துலயும் வரலீங்க இந்த படத்தை பார்த்து வேற படத்துல வச்சிருவானுங்க உங்க கதையை கேட்டு ரொம்ப பரிதாபமா இருக்குங்க

உலகம் பிறந்தது எனக்காக ஓடும் நதிகளும் எனக்காக மலரும் மலர் தம்பி தம்பி அறுபத்தி ஆறு நம்பர் வீடு எதுப்பா ஐயா ஐயா கொஞ்சம் இப்படி வாங்க இது அறுபத்தி ஏழான்னு பாருங்க ஆமா நல்லா பாத்து சொல்லுங்க அட ஆறு அப்புறம் அறுபத்தி ஏழு

யாரு நான்தங்க முனியம்மா என்ன பண்ற வீடு பிறக்கறங்க வீரோ திறக்கிற மாதிரி சத்தம் வந்தது அது ஒண்ணு இல்லங்க பீரோக்குள்ள தூச இருந்துச்சு தடுப்பத்தை வச்சு தட்டுன பட்டுப் புடவை திருடிட்டு இப்படி பச்சையா போய் சொல்ற விடுங்க உங்க மாப்பிள்ளா இருக்காரு அவனுக்குதான் கண்ணு தெரியாதப்பா நீ வாங்க இந்த டிரெஸ்ல நீங்க ராஜா மாதிரி இருக்கீங்க ஓ இவ சொல்லி

கதவை மூடிட்டு குளிமா நான் கதவை மூடல உங்களுக்கு எப்படிங்க தெரியும் கதவை நீ திறக்கும் போது சத்தம் கேட்டுச்சு மூடும் போது கேட்கலையே அதான் உங்களுக்கு தான் கண்ணு தெரியாதே அதுவும் கரெக்ட் தான் எனி ஹெல்ப் அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் தோ போடுறதுக்கெல்லாம் தாலி கட்ட சொல்றாடா அந்த ஒரு வேலைக்கார்க்கும் எனக்கு தேங்காய் ஆசையா இருக்கு இருக்கு அத குடுக்கணும் அதான் கேட்டேன் பக்கத்துலயே அதுல தேங்காய்த்திங்க சாப்பிடுங்க வேண்டாம் அதை விட ஒரு தாங்கான கல்லு இருக்கு அதுலயே நான் அதிலேயே

வாங்க போய் ஒழிச்சுக்கோ அவ இந்த பக்கம் போனதுக்கு அப்புறம் ஊருக்குள்ள போ அவ இந்த பக்கம் போனதுக்கு அப்புறம் நம்ம இந்த பக்கம் போய் என்ன பண்றது வாங்க நல்லா அணைச்சுக்கோ

ஏலம் வா அழகு தங்கச்சி கல்யாணம் நல்லபடியா நடந்தது நடந்துச்சு நீங்க எல்லாம் இல்லன்னா என்னப்பா கல்யாணம் நல்லபடியா நடந்தது அதுவே எனக்கு சந்தோஷம் இருங்க காபி தண்ணி கொண்டாட பல வீட்டுல காப்பிய தண்ணியா குடுக்கறதுனால தான் குழப்பமே

அம்மா செல்வி நீ யார பாத்துட்டு வர்ற எங்க குலதெய்வம் அய்யனார் அப்படா பாத்துட்டு வர அப்பதான் சொன்னாரு இன்னைக்கு உன் மாமகன் வந்துருவாரு கோடி சீக்கிரம் அவருக்கும் உனக்கும் கல்யாணம் நடக்கும் ஊர்ல இருந்து வந்துருவாருன்னு சொன்ன வரைக்கும் கல்யாணம்னு சொன்னாரா அப்படி அவரு சொல்லுவியா ஆஹ் சொன்னாரா என்ன செய்ய சொல்ற வந்த தப்புப்பா என்கிட்ட ஐயனார் அப்ப தெளிவா சொல்லிட்டாரு உங்களுக்கு எனக்கும் கல்யாணத்தை நடத்தி வைக்கிறேன்னு என்னது எனக்கு உனக்கு கல்யாணம் அய்யனார் சொன்னாரா ஆமா அடேங்க அப்பா அண்ட புழுக ஆகாத புழுகு எல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன் அதையெல்லாம் தாண்டி இருக்கப்பா இந்த ஐயனார் அப்பம் புழுகு நான் புழுகுனா அப்ப ஐயனார் அப்பம் புழுகுனாரா சே சே அவர் பாக்கு சத்திய வாக்கு இல்லனா அவர் சொன்ன மாதிரியே இவர் வந்திருப்பாரா இவரை பார்த்ததுதான் எனக்கு ஐயனார் அப்ப மேலேயே நம்பிக்கை வந்தது அப்ப கடவுளே சொன்னாலும் நீங்க எல்லாம் நடந்தா தான் நம்புவீங்க என்ன உலகமடா இது அம்மா இந்த ஐயனார் அதான் சொன்னாரா இல்ல வேற அது ஐயனார் அப்ப ரகசியம் வெளியில சொல்ல உள்ள வர சொல்ல அண்ணே என்ன ரேகா சூப் தீந்து போச்சா அப்பா வராரு எங்க மாப்ள வாங்க மாமா நீங்க வந்ததுல இருந்து உங்க நடத்தியே சரியில்லை மாப்ள கண்ணு தெரியாத மாமா கொஞ்சம் அப்படி இப்படி தடுமாறி நடந்தா மன்னிச்சுக்கு மாமா நான் அத சொல்லல மாப்ள வந்ததுல இருந்து எல்லாரையும் போட்டு தள்ளுறீங்க நல்ல காலம் வேலைக்காரன் மண்டையோட போச்சு அவன் மண்டையை போட்டிருந்தானா அவன் மண்டையை போட்டிருந்தா கவலை இல்ல மாமா ஒருங்கி இருந்தா என்ன செத்த என்ன தப்பு பண்றவங்க எவனா இருந்தாலும் என் கண்ணு தப்ப முடியாது மாமா என்னது உங்க கண்ண படாம தப்ப முடியாதா கண்ணு தெரியாத ஒரு பேச்சு கூட கண்ணு சொல்ல மாமா என்ன ஊர்றது அப்பா நீங்க சும்மா இருங்க இவர் மட்டும் தேங்காய் உடைக்கலனா என் மானமே போயிருப்போம் எடுத்து சொல்லுறேக்கா என் கருப்ப காப்பாத்தின நீங்க எங்க கல்யாணத்தை சீக்கிரமா நடத்தி வைக்கல நான் இவரை ஓடியே போயிடுவேன் அது மட்டும் நடக்காதுங்க மாமா இந்த கண்ணை வச்சுட்டு இவ பின்னால் நான் ஓட முடியுங்களா மாமா மாமா நீங்க கல்யாணம் பண்ணி கொடுக்கலன்னா நான் சூசைட் பண்ணிக்கணும் மாமா இத சொல்லி சொல்லியே என் மனசை உருக்கறீங்க மாப்பிள நான் ஒன்னு டிசைட் பண்ணிட்டேன் அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை உங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம் அப்பா வந்த பிரச்சனை முடிஞ்சதுரா சாமி மாப்ள என்ன செகண்ட் ரீல் ஸ்டார்டிங்கா மாப்ள மாப்ள மாமா உங்களை யாரோ கூப்பிடுறாங்க

இல்ல நான் போச்சுட்டேன்னு நினைச்சா ஏதாவது ஒண்ணு சொல்றா ஐயோ பல கதையெல்லாம் பண்ணாட நானே ரீல் சுத்துறேன் இவன் என்ன விட பெரிய டப்பாவா கொண்டு வந்து சுத்துறாண்டோ என்ன மாப்பிள நீங்க சொன்ன கதையே எந்த சொல்றாரு ஐயோ நான் சொன்னது கதை இல்ல உண்மை சம்பவம் மாமா அதத்தான மாப்பிள நானும் சொல்ல வந்தேன் நுழையாதரா அன்னைக்கு சேர்த்து வைக்காத இந்த நாயி இப்ப எதுக்கு மாமா இங்க வந்தது நீங்க எதையோ சொல்றீங்க இவனை சுடுங்க மாமா மாப்பிள்ள அப்ப சீதாவையும் உங்களையும் சேர்த்து வைக்க முடியாது இந்த பாதி இப்ப ரேகாவையும் உங்களையும் ஒண்ணு சேர்த்து வைக்க வந்திருக்க மாப்பிள்ள இவன் சேர்த்து வைக்க வரல சோத்துக்கு வந்திருக்கா அடிச்சு துரத்துங்க அவர் பார்த்தா ரொம்ப பாவமா இருக்கு நம்மளோடய இருக்கட்டுங்க என் பொண்ணு ரேகா சொல்றதா கரெக்ட் மாப்ள நீ கூட்டு போ மாறும் நீங்க போங்க போங்க சரிப்பா வாங்க போல என்னது பெரிய பாவா டேய் ஒரு வீட்டுக்குள்ள எத்தனை திருடுந்தாண்டா நுழையிறது மிலிட்ரியே தாங்காதுடா

உப்பு சேக்க சேர்க்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணியாடா பரதேசி சீய அப்படி ஒன்னும் நான் சத்தியம் பண்ணதா நினைப்பில்லை அப்ப இவன் ஏன் இல்ல டூ போடு அடிச்சு தோட்டீங்க மாமனர் அடிச்சு சாப்பிட அனுப்பிச்சிருங்க நான் சத்தியம் பண்ணது உண்மைதான் விட்டுக்கிடுறேன் சத்தியம் பண்ணியா ஆனா அப்ப நீ ஏ மாமனார் தான் வேடாத கீழே ரேகா அதையில எடுத்து இங்க வை வெறும் கஞ்சி மட்டும் காய்ச்சி அவனுக்கு கூத்து

நீங்க டிக்கா சாப்பிடல மாமா எனக்கு வேணாம் மாப்ள நீங்க சாப்பிடுங்க இல்ல மாமா ஒரு பீஸ் சாப்பிடுங்க மாமா இது ஸ்பெஷலா உங்களுக்காகவே பண்ணது மாப்பிள நீங்க சாப்பிடுங்க ஸ்மெல் நல்லா இருக்குங்க மாமா ஒரு பீஸ் எனக்காவது சாப்பிடுங்க மாமா நீங்க தான் மாப்பிள சாப்பிடணுங்க சாப்பிடுங்க மாமா சாப்பிடுங்க மாப்பிள வசமா மாட்டிக்கிட்டாரு கூப்பிடுங்க மீட்ரு மாப்ள வாங்க மாப்பிள மாமா மாமா கூப்பிட்டீங்களா மாமா ஆமா மாப்ள இன்னைக்கு ஆடி வெள்ளிக்கிழமை இல்ல ரேகா கோயிலுக்கு போயிட்டு கற்பூர தொட்டோட வந்திருக்கா அப்படியே முன்னாடி போய் தொட்டு மாப்ள அட பாவீங்களா என்ன போட்டு தொடர்ந்தே முடிவு பண்ணிட்டீங்களா கற்பூர தட்ட பார்த்து ஏமாப்பிள பம்மறிங்க போய் தொட்டு கும்பிடுங்க நீங்க எல்லாம் தொட்டு கும்பிட்டீங்களா முதல் மரியாதை உங்களுக்கு தான் மாப்ள ஆமா போங்க இப்ப பாருங்க

சார் கவலைங்கிறது எல்லா மனுஷனுக்கும் இயற்க அதை போகிறதுக்கு தான் நம்ம சாராய கிடைக்கும் வந்தோம் உங்களுக்கு அப்படி என்ன கவலை பதினஞ்சு வருஷமா என்னோட உயிர் குயா பழகிய நண்பன் அவன் கஷ்டப்படுறத நினைக்கு போதெல்லாம் அழகழியா வருது நட்புக்கு நீங்க எவ்வளவு முதலிடம் குடுக்கறீங்க ஆமாங்க அப்படி உங்க நண்பனுக்கு என்ன கஷ்டம் அவன் பொண்ணாட்டி பொழுதுல இருந்து சின்ன சிறு அஞ்சாறு குழந்தைகளை வச்சிருக்கு அவன் படுற கஷ்டம் இருக்கு அத பார்க்க போதெல்லாம் அழகழியா வருது கொஞ்சம் இறங்க நீங்க உருவத்துல குள்ளமா இருந்தாலே ஆமாங்க உள்ளத்தாள ஒசந்துட்டீங்க உங்க நண்பர் சம்சார எப்படி செத்தாங்க சாகலங்க பின்ன என்னோட உடையாங்க என்ன ரத்தனம் பணம் கொண்டு சீக்கிரம் எடுப்ப ஆமா நீ அதுலயே குறியாரு மில்ட்ரி சொன்ன தேர்தல் செஞ்சு கை தேர்ந்த குடுப்பா கவர்மெண்ட் நோட்டு தான்ப்பா சரி சரி நான் பாத்துக்கிறேன் நீ கிளம்பு கிளம்பு ஓ